வணக்கம் மக்களே, வாங்க இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து காஞ்சிபுரம் டிஷ்யூ சாரீஸ். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. Twenty five designs, twenty colours available இருக்குது. நாம் பார்க்க போகிறது வந்து இது செல்ஃப் சாரீஸ். முந்தானி சாரி எல்லாமே ஒரே கலரில் வரும். இது பாருங்க, ஒரு லைட் பிங்க், ஜோதிகா பிங்க்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகான சாரீஸ் பாருங்க. இந்த சாரியினுடைய பல்லு இது பாருங்க, இது ப்ளவுஸ் பாருங்க, இதே கலரில் வந்துடும். சாரியினுடைய முழு உடல் இந்த மாதிரி இருக்குது. செல்ஃப் டிசைன். இதில் உங்களுக்கு டுவெண்ட்டி கலர்ஸ் ஆப்ஷன் இருக்குது. அதே ஆல் செல்ஃபில் வந்து பர்பிள், லைட் பர்பிளில் வந்திருக்கு. இந்த சாரி பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்ல டிசைன்ஸு, அழகான சின்ன டிசைன்ஸ் போட்டிருக்கு. இதனுடைய பல்லு பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. ப்ளவுஸ் ஆப்ஷன் வந்து இதே தான். அடுத்தது நாம் பார்க்க போகிறது வந்து ஒரு ஆல் செல்ஃப் மாதிரி உள்ள எல்லாமே பிங்க் புட்டா வந்திருக்கு. சில்வரில் கொடி டிசைன் போட்டு வந்திருக்கு. இது ஒரு நார்மல் பார்டர், காஞ்சிபுரம் முகூர்த்த பட்டு சாரியில் வர்ற பார்டர் வந்திருக்கு. சாரியினுடைய உடல் பாருங்க இப்படி இருக்கு. சாரி பல்லு வந்து நல்ல ராணி பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இது கான்ட்ராஸ்ட் தான், ஆனால் உடல் முழுக்க ஒரே சில்வர் கலர் உடலில் வந்திருக்கு. இது பாருங்க, ரெட் பல்லு ரொம்ப அழகாக அருமையாக வந்திருக்கு. ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு ரெட்டில் நல்ல டிஷ்யூ டைப்பில் வந்திருக்கு. இது ஒரு கத்திரிப்பூ கலர், நல்லா பாருங்க, உள்ள எல்லாமே கொடி டிசைனில் சில்வரில் போட்டு வந்திருக்கு. இதில் மான் அண்ட் ட்ரீ ரொம்ப அழகான இந்த சாரியினுடைய பல்லு பாருங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, ஒரு நல்ல ஃபுல் முகூர்த்த பட்டில் லாங் பார்டர், பிங்க்கில் ரொம்ப அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கிளிப்பச்சை கலர் பேரட் கிரீன் சாரிக்கு நல்ல பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி பாருங்க, ரொம்ப ரிச்சாகவும் அழகாகவும் வந்திருக்கு.
வாடிக்கையாளர்களே, இந்த சாரி எல்லாமே உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொன்னாக்க அல்லது முழு விவரங்கள் எல்லாம் பார்க்கணுன்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் ஹோல்சேலர், நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோன்னு சொன்னாலும் உங்களுக்கு ஹோல்சேல் விலைக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நாங்கள் பொட்டிக் மாதிரி சின்னதாக வச்சுருக்கோனாலும் உங்களுக்கும் மேனுஃபேக்சரிங் ரேட்டில் ஹோல்சேல் ரேட்டில் கிடச்சிடும். இல்லை வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எங்களுக்கு டுவெண்ட்டி சாரிக்கு மேலே நாங்கள் வாண்டட் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு ஹோல்சேல் விலையில் கிடைக்கும். நீங்களும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வீடியோ கால் ஆப்ஷன்லேயே பர்ச்சேஸ் பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் கூட வாங்கி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ ராமச்சந்திரா சில்க்ஸ்.